ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, எல்லாரும் உன்னை தேவையில்லாமல் பேசுகிறார்கள் என்று கவலைப்படுகிறாய். சகித்து வாழ பழகு, பொறுமையாக இரு. அவரவர்களுக்கு எந்தெந்த நேரத்தில் பாடம் கொடுக்க வேண்டுமோ அப்பொழுது நான் நிச்சயமாக கொடுப்பேன். நான் யாருக்கும் எந்த தண்டனையும் தவறு செய்தால் கொடுக்காமல் அல்ல. நீ என்னை எவ்வளவோ வணங்குகிறாய், ஆனால் நீ ஏதாவது தவறு செய்தால் அந்த நொடி அந்த நிமிஷமே நான் அதற்கான தண்டனைகளை தருகிறேன் அல்லவா? அதுபோலத்தான் மற்றவர்களும் அவரவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டுமோ அதை அப்பொழுது நான் கொடுப்பேன். ஆனால் அது உனக்கு தெரியவில்லை, அது மட்டும்தான். நீ என்னுடைய குழந்தை. உனக்கு யாராவது துரோகம் செய்தார்கள் என்றால் அதை திரும்ப பல மடங்கு நான் அவர்களுடைய வாழ்க்கையில் தந்து விடுவேன். என்னை வணங்கியவர்கள், என்னை தாயாக நினைப்பவர்கள், என் பக்தர்களுக்கு ஒருவனும் எப்பொழுதும் தொந்தரவு செய்ய முடியாது. அப்படியே செய்தால் அந்த தொந்தரவை அவன் பல மடங்குக்கு அவன் வாழ்க்கையில் அவன் அனுபவிப்பான். என்னுடைய பிள்ளைகள் மீது யார் கை வைக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கை அந்த நிமிடமே முடிந்தது என்றுதான் அர்த்தம். நீ கவலைப்படக்கூடாது, கலங்காதே. உன்னுடைய தன்மானம் தோற்காது. உன்னை அவமதித்தவர்கள் நிச்சயமாகவே அதற்கான தண்டனைகளை பெறுவார்கள். எந்த துன்பம் வந்தாலும் மனம் வருந்தாதே. உன் வாழ்க்கை என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்நாள் முழுவதும் நான் இருப்பேன். இந்த வாராகியை நம்பிய பிறகு எதற்கும் நீ கவலைப்படக்கூடாது. பொறு, உன்னுடைய கவலைகளை தூர எறிந்து விடுகிறேன். உன்னுடைய துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டன. ஒருவன் எவ்வளவுதான் நசுக்கப்பட்டாலும் அவன் நிச்சயமாக அவன் தைரியத்தினாலும் தன் நம்பிக்கையினாலும் அவன் மீண்டு வந்து விடுவான். அதுபோலத்தான் நீயும் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் மீண்டு வந்து விடுவாய். மீண்டு வர மாட்டோமோ என்று நினைக்காமல் நிச்சயமாக வாழ்க்கை கரை சேர்ந்துவிடும். சகலமாயிருக்கிற வாராகி நிச்சயமாக நம் வாழ்க்கையை கரை சேர்த்து நல்ல ஒரு விடியலை தருவாய் என்று நம்பு. உனக்காக அனைத்தையுமே நான் நல்ல முறையில் தருகிறேன். சிரித்தபடி வாழ்ந்து வா. அனைத்தும் சிறப்பாகவும் சிறந்த பாதையிலும் நகர்ந்து செல்லும். கவலைகள் வேண்டாம். இனி அனைத்தும் நான் உனக்காக இருந்து செய்கிறேன். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.